வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் Saudi Arabia, Iran, Iraq, Kuwait, Qatar, UAE மற்றும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியாவோட இமயமலை உள்ளிட்ட இமயமலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாநில பகுதிகள், வடகிழக்கு மாநில பகுதிகள் மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்கோடி மாநில பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாடு உட்பட வானிலை ஆய்வறிக்கை. மாலத்தீவுக்கும் இலங்கையை முதல்ல பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது 2025 டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல இலங்கையை பார்ப்போம். இலங்கைக்கு தற்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல மழை இருக்கு. இப்பொழுது இந்த பொழுது விடியும் நேரத்தில் லேசாக இது காலை 11 மணிக்கு பிறகு இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய மழை சற்று மேற்கு மாகாணங்களுக்கு வந்துடும். அதாவது காலியிலிருந்து ஜாஃப்னா மற்றும் காங்கேசன்துறை வரைக்கும், முல்லைத்தீவு வரைக்கும், முல்லைத்தீவு அதாவது வடக்கு அதாவது திரிகோணமலைக்கு வடக்கே ஜாஃப்னா வரைக்கும் உள்ள எல்லா பகுதி, அதாவது யாழ்ப்பாணம் வரைக்கும், அனுராதபுரத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாகாணங்களும், அதே போல அனுராதபுரத்திற்கு மேற்கே, கண்டிக்கு மேற்கே, அதே போல ஹம்மந்தோட்டாவிற்கு மேற்கே உள்ள எல்லா இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளுக்கு ஆங்காங்கே கனமழை இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கண்டி இருக்குது. கண்டிங்கிறது நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடம். ஆகவே நாம இலங்கைக்கு எந்தவித அச்சுறுத்தல் மழையும் இல்லை, பயப்பட வேண்டாம் என்று இதை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, பெரிய அளவில் வெள்ள பாதிப்போ வெள்ள பெருக்கோ இல்லை, ஆனால் கனமழை இருக்கு. இந்த நிலையில ஏற்கனவே மலைகள்ல வெடிப்பு ஏற்பட்டிருக்கும். உங்கள் இல்லத்துல கூட பெருவெடிப்பு இருக்கு. ஒரு இல்லம் இரண்டாக பிளந்து விழாத கண்டிஷன்ல நின்றுட்டு இருக்கு. சில இடங்கள்ல லேசாக வெடிப்பு தெரிப்பு மட்டும் இருக்கு. இப்படி இருப்பது என்பது ஆபத்தானது. என்னன்னா, இந்த வெடிப்பு நீண்ட தூரம் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும். மலையில ஏதேனும் ஒரு இடத்துல மழை நீர் உள்ளே நுழையும் பொழுது அந்த நீர் உள்ளே போய் கரைக்க செய்து அந்த மண்ணை அடிவரை அதில் பாதாளம் வரைக்கும் போய் எப்படி இலகுவாக்குமோ அந்த அளவுக்கு இலக செய்து அப்படியே சரிய செய்யும். அந்த வெடிப்பு இருக்கக்கூடிய இல்லத்தையும் கீழ் நோக்கி ஈர்க்கும், இழுக்கும். அதன் காரணமாக மலை பகுதிகளில் குடியிருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வெடிப்பு இருக்கக்கூடிய இல்லத்தில் இருக்க வேண்டாம்.
வெடிப்பு ஏற்பட்ட பிறகு, வெடிப்பு ஏற்படாமல் இருந்தால் கூட பெரிய பிரச்சனை இல்லை. வெடிப்பு இருந்தால் வெடிப்பு எங்கோ பெருவெடிப்பாக இருக்கிறது, அதோட தொடர்ச்சி தான் இங்கே தொட்டு கொண்டிருக்கிறது. அந்த வெடிப்பில் அது கீழ்நோக்கி ஈர்க்கப்படும் பொழுது, கரியும் பொழுது இந்த இல்லத்தையும் கீழ்நோக்கி இருக்கும், இழுக்கும், சரியும். முன்னெச்சரிக்கை தேவை இலங்கைக்கு. இப்போ அறிவிக்கப்பட்ட இன்றைய மழைப்பொழிவு பகுதிகளில். சரி, இன்றைக்கு மதியத்தில் கனமழை இருக்கு. அதற்கு பிறகு அனைத்து மாகாணங்களுக்குமே முன்னிரவில் மாலைக்கு பிறகு மழை இருக்கு, தொடர்ந்து கொண்டிருக்கும். பிறகு நாளை அதிகாலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு லேசாக இருந்துகிட்டே இருக்கும். நாளை சனிக்கிழமை 13ஆம் தேதி மீண்டும் இலங்கையோட தென்மேற்கு பகுதி, இப்போ இன்றைக்கு மேற்கு பகுதி எல்லாம் சொல்லியிருக்கிறோம், நாளைக்கு தென்மேற்கு பகுதி, அதாவது கோட்டை, கொழும்பு மற்றும் ஹம்பந்தோட்டா, காலி இந்த பகுதி, ரத்னபுரா இந்த பகுதியெல்லாம் மழைப்பொழிவு நாளை மாலை இருக்கும். இதற்கு பிறகு என்ன ஆகும்னா இந்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கும். விலகினா எங்க சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி விலகி இன்னொரு வர்ற தீ நிகழ்வோடு இணைந்து வரும். கொஞ்சம் விலகும், மீண்டும் இணைந்து வரும். ஆகவே வரக்கூடிய 15ஆம் தேதி விலகினாலும், 14, 15 விலகினாலும் 15ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கிடும் மதியத்திலிருந்து. அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு 16, 17 மழைப்பொழிவை சொல்லியிருக்கிறோம். அது இப்போ இலங்கைக்கு 15ஆம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கிடும். ஆக முதல் மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுக்கும். திரிகோணமலை, அம்பாறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, காங்கேசன்துறைக்கு கண்டிப்பாக 16ஆம் தேதி கனமழை பொழிவை கொடுக்கும். 16ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் பிறகு படிப்படியாக மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். 17ஆம் தேதியும் கனமழை இருக்கு. 16, 17, 18 இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 15ஆம் தேதி ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். 19ஆம் தேதியும் மழைப்பொழிவு இலங்கைக்கு தொடர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இலங்கையோட பெரும்பாலான பகுதிகள் 15 பிற்பகலிலிருந்து 16, 17, 18 மழைப்பொழிவு இருக்கு. ஆனால் ஏற்கனவே பாதித்த வெள்ளம் போல் பெரிய வெள்ளம், அதாவது மின்கம்பம் கூட மூழ்கும் அளவிற்கு வெள்ளம்லாம் இருக்காது. ஆனால் வெடிப்புகளுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. தாழ்வான பகுதியில் இருப்போர் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். அணைகளிலிருந்து கூடுதல் உபரி நீர் திறக்கப்படலாம். அதனால முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அணை நீரை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, ஏன்னா வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அணை நீரை திறந்தால் கூடுதல் வெள்ளமாயிடும். ஒருவேளை வெள்ளமெல்லாம் வடிந்த பிறகு, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வெள்ளம் வடிந்த பிறகு அந்த அணை நீரை கொஞ்சம் குறைத்து வைத்துக் கொள்வது நல்லது. காரணம், இந்த 16, 17, 18 கனமழை இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நிகழ்வு வருகிறது. வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு 26ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி உருவாகி 27, 28 தேதிகளில் இலங்கை நெருங்கி 28இலிருந்து 4ஆம் தேதி வரை, ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை நிகழ்வு இலங்கையின் ஊடாக கடந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கடந்து அப்படியே தமிழ்நாடு ஊடாக கடந்து அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மாத இறுதி நிகழ்வு கடும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கும். தாழ்வான பகுதிகள் எல்லாமே மீண்டும் ஒரு பெருவெள்ளம் இல்லை என்றாலும் ஒரு சாதாரண வெள்ளப்பெருக்குக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையின் காரணமாகத்தான் அணை நீரை சற்று குறைத்து வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்க குறைத்து வைத்துக் கொள்ள சொல்கிறேன். ஆகவே இப்படியே மழைப்பொழிவு ஜனவரியிலும் இருக்கிறது, பிப்ரவரி 15 வரை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது மலேசியாவை பார்ப்போம். மலேசியாவுக்கு வடக்கே தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது மழை. தாய்லாந்தோட தெற்கு பகுதியில் மலேசியாவிற்கு வடக்கே, மலேசிய எல்லையில் இல்லை, சற்று வடக்கு புறமாக, அதாவது சுங்ஃபாங் அதற்கு தெற்கு புற பகுதிகளில் கனமழைப்பொழிவை, பாதிக்கும் மழைப்பொழிவை, சற்று வெள்ளப்பெருக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு தான் நமக்கு 16ஆம் தேதி வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும். இப்பொழுது அது மலேசியாவுக்கு வடக்கே தாய்லாந்து பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு அப்படியே தெற்கு நோக்கி வந்து சுமத்ரா தீவிற்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே இலங்கை மற்றும் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வந்து அமையும். இந்த நிகழ்வு நகர்ந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் மலேசியா, சிங்கப்பூருக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இனிமேல் தான் மலேசியா, சிங்கப்பூருக்கு நிறைய மழை இருக்குது. இது நாள் வரைக்கும் தாய்லாந்துக்கு தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இனிமேல் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் சுமத்ரா தீவுக்கு இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பெய்து பெருபாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் மழை இருந்து கொண்டே இருக்கும் பிப்ரவரி வரை. சிங்கப்பூர் மற்றும் மலேசியா, இந்தோனேஷியாவிற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு வரும் என்பதனால, இலங்கை ஒட்டி வரும் என்பதனால வரக்கூடிய மாதங்களிலே, அதாவது இந்த மாத கிறிஸ்துமஸுக்கு பிறகிலிருந்து மழைப்பொழிவோட அளவு கூடும். அது பிப்ரவரி 15 வரை இருக்கும் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா பகுதிகளில் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு எல்லாமே இலங்கை மற்றும் மாலத்தீவு வழித்தடத்தில் தான் பயணிக்கும். மாலத்தீவு வழியாக அங்கே தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தான் அதிகமான கடல் நீரோட்டம் குவிந்திருக்கிறதை நாம் படத்தில் காட்டியிருந்தேன். கடுமையான வலுவான நீரோட்டம் எல்லாம் இலங்கைக்கு தெற்கு புறமும் குமரிக்கடல் பகுதிகளிலையும், இலங்கைக்கு கிழக்கு புறம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறம், மாலத்தீவு சுற்று வட்டார பகுதிகளில் தான் வலிமையான கடல் நீரோட்டம் இருக்கு. இதுவரை இல்லாத, நான் பார்த்திராத ஒரு சக்தி வாய்ந்த நீரோட்டங்கள் எல்லாம் இந்த இடத்துல இப்ப புதிதாக வரலாறு படைத்திருக்கிறது. ஆகையின் காரணமாகத்தான் இந்த நிகழ்வெல்லாம் இங்கே வரும். இலங்கைக்கு மழைப்பொழிவு இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு மாத இறுதியில் மழை இருக்கிறது, எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நிகழ்வு மாலத்தீவிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு வருகை. மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே எங்கிருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரும். அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதியில் நுழைந்து அப்படியே எங்கே நுழையுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இடம் அந்த எகிப்துக்கு வடக்கே, எகிப்துக்கெல்லாம் வராது, ஆப்பிரிக்காவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த ஜோர்டான், சிரியா மற்றும் துருக்கி வழியாக நுழையும். ஜோர்டான், சிரியா, துருக்கி வழியாக, அதே போல இஸ்ரேல், பாலஸ்தீனம் வழியாக அது நுழைந்து ஜோர்டான், துருக்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே அது சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி, அதாவது ஜோர்டானை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் குவைத்தை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அது குவைத் சிட்டி மற்றும் ஈராக், ஈரான், சவுதி அரேபியாவோட ஈராக்கை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா பகுதி, பெரும்பாலும் சவுதி அரேபியாவோட வடக்கு முக்கால் பகுதி தெரியுதுங்க. இந்த ஓமனை ஒட்டி, ஏமன் ஓமனை ஒட்டியுள்ள பகுதியை காட்டிலும் அதாவது ரியாத் மற்றும் மெக்கா, மதினா உள்ளிட்ட பகுதிகளுக்கும், குவைத் சிட்டியை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா பகுதிகளுக்கும், அதே போல ஒட்டுமொத்த ஈராக், ஈரான் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா சிரியா, ஜோர்டான் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு அது ஈரான் ஈராக்குக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டு கிழக்கு நோக்கி வரும் வழியில அதாவது கத்தார் மற்றும் UAE Abu Dhabi மற்றும் UAE பகுதிகள், அதாவது யுனைடெட் அரபு எமிரேட்டோட துபாய் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அதே போல தோஹா, அதாவது கத்தார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஈரான் மற்றும் ஈராக் பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே ஆப்கானிஸ்தானுக்குள் குந்து ஆப்கானிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இதில் குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் ஆப்கான் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதனுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிக்கு தான் ரொம்ப மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஏனென்றால் ஆப்கானோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் போர், அதாவது உள்நாட்டு போர் நடைபெறக்கூடிய இந்த வடக்கு பகுதியில் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது துர்க்மெனிஸ்தான் மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாமே, அதே போல ஆப்கானிஸ்தானோட வடக்கு பகுதி போலவே பாகிஸ்தானோட வடக்கு பகுதி, அதாவது பெரும்பாலும் இந்த காஷ்மீரை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் காஷ்மீருக்கும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்குள்ள நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய நாட்களிலே. இந்த மாதம் 16, 17 தேதிக்கு மேலே படிப்படியாக தீவிரமடைந்து இந்த மாத இறுதி வரை அந்த பாதிக்கும் மழைப்பொழிவுகள் தெரிகிறது. அந்த நிகழ்வு தான் அப்படியே இமயமலைக்கு வரப்போகிறது. இமயமலைக்கு வந்தால் என்ன செய்யும்? உறைந்திருக்கக்கூடிய பனியை உருக செய்யும். அது வெப்பக்காற்று. தாழ்வு சுழற்சி என்றாலே வெப்பக்காற்று. ஏற்கனவே உயரழுத்த காற்றும் வெப்பக்காற்றும் இணைந்து தான் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே தாழ்வு சுழற்சியும் உயரழுத்த சுழற்சியும் இணையும் இடத்துல இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுக்கும், சூறை காற்றை கொடுக்கும். ஆக சவுதி அரேபியா, ஈரான், ஈராக்குக்கு காற்றோட மழை இருக்கும். சவுதி அரேபியாவில் பெரும்பாலான பகுதிகளுக்கு காற்றோட மழை வாய்ப்பு இருக்கு. அதே போல மெக்கா, மதினா, ரியாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் ஈரானோட ஈரான், ஈராக், பாக்தாத் மற்றும் அதன் எல்லா பகுதிகளுக்குமே, அதே போல ஈராக், பாக்தாத் மற்றும் அதில் உள்ள எல்லா பகுதிக்கும், ஆப்கானிஸ்தான், காபூல், கந்தகார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும், காஷ்மீருக்கும், அதனை ஒட்டியுள்ள சீனாவோட திபெத் பகுதிகளுக்கும், இமயமலையில் இருக்கக்கூடிய நேபாளத்திற்கும், பூட்டானுக்கும், அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இது நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இமயமலையில் பணி செய்து கொண்டிருக்கூடிய நம்முடைய மதிப்புமிகு மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் இந்த மாத இறுதியில எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத 15ஆம் தேதி 16ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. 20ஆம் தேதிக்கு மேல கூடுதல் எச்சரிக்கை வேண்டும். இந்த மாத இறுதி வாரத்தில் கடும் எச்சரிக்கை வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தடுத்த மேற்கத்திய இடையூறுகள் இமயமலைக்கு வந்து பனிச்சரிவை ஏற்படுத்தும், மழை பொழிவை ஏற்படுத்தும். பனி மழையாக மாறினால் உருகும், சரியும். அப்போ நீங்கள் இல்லமாக கூட இருந்து கொண்டிருக்கலாம். அதாவது ஒரு பனியை ஒரு இல்லமாக கூட பயன்படுத்திட்டு இருக்கலாம். அது கூட சரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பனி வீடுகள் போல நீங்கள் பயன்படுத்தினாலும் அது ஆபத்தானது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல பாகிஸ்தான் எல்லையோர அதாவது காஷ்மீர் அதனை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் மழை உண்டு. டெல்லிக்கு கூட இந்த மாத இறுதியில மழை உண்டு. உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார், மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி, ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநில பகுதிகள் அந்த மேற்கத்திய இடையூறால் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலிலே இலங்கைக்கு அருகிலே உருவாகி இலங்கையை கடந்து தமிழ்நாடு கடந்து போக போகிற நிகழ்வும் அது மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இது போய் காற்றை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அப்படியே வங்கக்கடலோர மாநிலங்கள் ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, தமிழ்நாட்டுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், கேரளாவிற்கும் கொடுக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அப்போ மழை ஒதுக்கிற இடம் எது? மகாராஷ்டிரா மட்டும்தான் தெரியுது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் இந்த இடம் மட்டும்தான் அந்த இடத்துல கொஞ்சம் மழை ஒதுக்கும். பாக்கி எல்லா இடத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது இந்த மாத இறுதியில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.